நம்மை இது பயன்படுத்தவில்லை என்றால், இது பண்படுத்தவில்லை என்றால் இறைவனுக்காக ஒரு மாதம் பட்டினி கிடந்து ஒரு புண்ணியம் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரையானுடைய வாசலுக்காக வேண்டி அவ்வளவு அமல்களை செய்துவிட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய வாசலுக்காக வேண்டி செய்ய வேண்டிய அமல்களை தூக்கி எறிந்து விட்டால் ரையானுடைய வாசல் கிடைக்குமா? சலாத் என்கிற தொழுகையை நிறைவேற்றுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய வாசல்களை மறந்துவிட்டு அந்த வாசல் பக்கம் ஏறெடுத்து பார்க்காதவர்களாக இருந்துவிட்டு ரையானுடைய வாசலை மட்டும் எதிர்பார்த்தால் கிடைக்குமா? கிடைக்காது. எப்படி ரமலானுடைய அந்த ஒரு மாத நோன்பு அது ஒரு இபாதத், அவ்வளவுதான். இந்த இபாதத்திற்கு காட்டியிருக்கின்ற இதே அக்கறை வாழ்நாள் முழுவதும் மரணிக்கும் வரைக்கும், வாபுது ரப்பக்க ஹத்தா எதிர்த்தியக்கல் யக்கீன், உன்னுடைய அந்த மரணம் வரும் வரைக்கும் இறைவனை வணங்கு என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த மரணிக்கும் வரைக்கும் நிறைவேற்றுகின்ற அந்த நோன்பு ஒரு இபாதத். அந்த இபாதத்தும் இதற்கு சரிசமமான ஒரு கடமைதான். இதற்கு சலுகை இருப்பது போல அதற்கு சலுகை இருக்கிறது. இதற்கென்று சில பிரயாணிகளுக்கென்று ஒரு சலுகை இருக்கிறது போல அதற்கும் என்று இருக்கிறது. ஆனால் இதுவும் நிறைவேற்றப்பட வேண்டிய கடமை, அதுவும் நிறைவேற்றப்பட வேண்டிய கடமை. இதுவாவது வருடத்தில் ஒரு மாதம் வைத்திருக்கிறார்கள். தள்ளாத வயதினர் நோன்பை வைக்க முடியாட்டினாலும் விட்டுறலாம். தொழுகை அப்படி கிடையாது. அப்படிப்பட்டவர்களும் கூட நின்று முடியாவிட்டால் உட்கார்ந்து, உட்கார்ந்து முடியாவிட்டால் படுத்தாவது தொழுகை நிறைவேற்றி ஆக வேண்டும். அந்த மாதிரியாக கடமையாக்கப்பட்டிருக்கிற இந்த தொழுகை நாம் ஏறெடுத்து பார்க்கிறோமா? இதை யோசித்து பாருங்க. அதிகாலையில சுபுவுக்காக நாம் எந்திருக்கின்ற இந்த ஆர்வம் ரமலானில் இருந்தது போன்று இருக்கிறதா? இது முக்கியம். எந்த ஒரு அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுக்காக ஒதுக்கவே இல்லை. கியாமத்து வரைக்கும், அதாவது இவனுடைய கடைசி காலம் வரைக்கும், இவனுடைய மரணம் வரைக்கும் அது நீடிக்கிறதா, அதான் முக்கியம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உற்ற தோழர் என்று பெயர் பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய மிக நல்ல நிலைக்கு வந்தவர்கள். இறைவனால் இன்னி ஜாயிலுக்கள் இன்னாசி இமாமா, உலகத்திற்கே நீங்க தான் முன்மாதிரி என்று பெயர் பெற்றவர்கள், உலகத்துக்கே இமாம் இவங்க தான். அவர்கள் கேட்கின்ற ஒரு துவா, ரப்பிஜால்னி முகீம ஸலாத், இறைவா தொழுகையை நிலை நிறுத்தக்கூடியவனாக என்னை ஆக்கு இறைவா அப்படி சொல்கிறார். எந்த அளவிற்கு வந்து தொழுகையை நிலைநிறுத்துவதிலே ஒரு ஆர்வப்பட்டவர்களாக அல்லாஹ்வுடைய அந்த சான்றிதழ் நல்ல ஒரு மிக மிகச்சிறந்த சான்றிதழ் பெற்றிருந்தாலும் கூட தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார் என்று பாருங்கள். அதே போல ஒமின் துர்ரியத்தி, நான் தொழுகையை நிறைவேற்றுவது போல என்னுடைய பிள்ளைகளும் தொழுகையை சரியாக நிறைவேற்ற வேண்டும் இறைவா, அதற்கு அருள் புரியும் பிரார்த்தனை செய்கிறார். அவருடைய பிள்ளையை பற்றி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், அவர் கான யஅ்முரு அஹ்லஹு பிஸ்ஸலாத் வஸ்ஸகாத், அவர் தன்னுடைய குடும்பத்தார்களையும் தொழுவதற்காக வேண்டி ஆர்வமூட்டுவார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தொழுகையை நிறைவேற்றுவதில் எப்படி போட்டி போட்டியவர்களாக இருந்தார்கள் பாருங்கள். அந்த அளவிற்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த நோன்பினுடைய அந்த அக்கறை, நோன்பிலே அதை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் நாம் காட்டிய அந்த வேகம், அதோடு நாம் செய்திருக்கிற மற்ற இபாதத்துகள் காட்டிய அந்த அக்கறையெல்லாம் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களையும் தொடர வேண்டும். இந்த அமல்கள் தொடர வேண்டும் என்றால், இபாதத்துகள் தொடர வேண்டும் என்றால் முதலில் இரையச்சம் தொடர வேண்டும். இரையச்சம்னா என்ன? நாம எந்த சந்தர்ப்பத்திலேயாவது எங்கேயாவது தவறி போகிறோமா, தப்பான காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறோமா, நல்ல நிலையிலிருந்து இப்ப மாறி போயிட்டோமா, நன்மையான காரியத்தில் போட்டி போட்டுக் கொண்டிருந்த நாம் இன்னைக்கு நன்மையின் பக்கம் ஏறெடுத்து பார்க்காமல் ஒதுங்கிட்டு இருக்கிறோமா, தீமையான காரியத்தை விட்டு ஒதுங்கி விட்ட நாம் இன்னைக்கு தீமைக்குள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோமா என்றெல்லாம் அப்பப்ப நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. இந்த இறையச்ச சிந்தனை நிரந்தரமாக இருந்தால்தான் இபாதத்தினுடைய அந்த நிறைவேற்றுதல் நிரந்தரமாக இருக்கும். இறையச்ச சிந்தனை எப்படி? சஹீஹ் முஸ்லிமிலே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வயசுல பார்க்கின்றோம். ஹன்லலா என்ற ஒரு சஹாபி, இந்த ஹன்லலா என்கிற நபித்தோழரை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்கிறார்கள். மா பாலு யா ஹன்லலா, ஹன்லலாவே என்னாச்சு கேக்குறாங்க. மாலி எனக்கு என்ன, நாஃபக்க ஹன்லலா, ஹன்லலா முனாஃபிக்கா போயிட்டார் என்று தன்னை பற்றியே தான் முனாஃபிக்காக நயவஞ்சகனாக இரட்டை வேடம் போடக்கூடியவனாக மாறிவிட்டோம் என்பது போன்று இந்த ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஏன் இப்படி சொல்றீங்க, என்ன சுப்ஹானல்லாஹ், இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா? முனாஃபிக்னா யாரு? நரகத்துடைய அடித்தட்டில் இருக்கக்கூடியவருடைய நிலையில் பேசலாமா கேட்கிறாங்க. அப்ப ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு, பிறகு என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும்போது சொர்க்கத்தை பற்றி சொல்கிறார்கள், நரகத்தை பற்றி சொல்கிறார்கள். ரயல் ஐன் எந்த அளவுக்கு என்றால் அதெல்லாம் நான் கண் கூட பார்க்கிற மாதிரி இருக்குது, அவ்வளவு அச்சமூட்டுறாங்க, ஆர்வம் ஊட்டுறாங்க. ஆனா எங்களுடைய வீட்டுக்கு வந்த பிறகு லாஹத்து சிபியான், குழந்தைகளோடு சிரித்து கொஞ்சி விளையாட ஆரம்பித்து விடுகிறோம், மனைவிகளோடு உலக ஆதாயத்திலே மூழ்கி விடுகின்றோம், அந்த மறுமையை மறந்து விடுகிறோம். அப்ப ரசூல்லாட்டு இருக்கும்போது ஒரு நிலை, வீட்டுல இருக்கும்போது உலக ஆசாபாசத்தினுடைய நிலை, இப்படி இரட்டை நிலை என் உள்ளத்துல வருதுன்னா நான் முனாஃபிக் தானே என்பது போன்று நினைக்கிறார். இதே சிந்தனை தான் அபூபக்கர் அவர்களும் கூட. ஆமா அதானே, ரசூலாட்டு இருக்கும்போது நம்ம இறையச்சத்தோடு இருக்கிற மாதிரி தெரியுது, வீட்டுக்கு வந்த உடனே Islam த்தையே மறந்த மாதிரி உலக ஆதாயத்தை தேடின மாதிரி தெரியுதே, அப்போ நாஃபக்க அபூபக்கர், அபூபக்கரும் முனாஃபிக்கா போயிட்டான், இவர் தன்னை வருத்தப்படுகிறார். எப்படி அந்த ஒரு பாரதூரமான விஷயத்தை எடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். இரண்டு பேரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வந்து சொல்கிறார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், லவ் குன்தும் தகூனூன அலா தாலிக் ததூமுன அலா தாலிக், நீங்க இந்த மாதிரி யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, நம்ம நல்ல நிலையில் இருக்கிறோமா, வழி தவறிட்டோமா, நம்ம நேரான பாதையில் தான் இருக்கிறோமா, அல்லது நயவஞ்சகனா போயிட்டோமா, இந்த துன்யாவுடைய மூழ்குதல் நம்மள்ட்ட வந்துருச்சோ, ஆகிரத்தை பத்தி சிந்தனை பின்தள்ளி போயிருச்சோ என்றெல்லாம் நீங்கள் இப்படி நினைப்பது உங்களிடத்தில் தொடருமானால், தொடர்ச்சியாக இப்படியே நீங்கள் நினைத்து வாழ்வீர்கள் என்று சொன்னால், லசாஃபஹத்துக்குமுல் மலாயிகா அலா துருக்கிக்கும், நீங்கள் நடந்து செல்கிற இடத்திலெல்லாம் மலக்குமார்கள் உங்களுக்கு கைலாகு செய்கிறார்கள், முசாஃபகா செய்கிறார்கள். வாலா புருஷிக்கும், நீங்கள் படுக்கின்ற அமர்கின்ற இடத்திலும் கூட மலக்குமார்கள் உங்களுக்கு முசாஃபா செய்கின்றார்கள். வலாக்கின் யா ஹன்லலா சாஅத்தன் சாஅத்தன் என்றாலும் கூட இந்த மாதிரியான ஒரு சிந்தனை சில நேரத்தில் ஏற்படத்தான் செய்யும்.
அதற்காக வேண்டி பதறி போக வேண்டிய அவசியம் இல்லை, அதற்காக பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி சில நேரங்களில் வரத்தான் செய்யும். அந்த எண்ணம் உனக்கு இருக்கும் காலமெல்லாம் மலக்குமார்கள் உனக்கு முசாஃபகா செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், இந்த இரையச்சம்ங்கிற இந்த எண்ணம், நம்ம தப்பு செய்யறோமா, இது ஏதோ தப்பு மாதிரி தெரியுதே, நம்ம ஏதோ பாவத்துல மூழ்கிறோமோ, நம்ம ஏதோ நன்மையை குறைஞ்சிட்டோமோ, உலக ஆதாயத்துல ஈடுபட்டோமோ, முன்ன மாதிரி இல்லையே, முன்ன மாதிரியான அக்கறை குறைஞ்சிருச்சே என்கிற மாதிரியான சிந்தனை எப்பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே அப்படியே நம்மை தூண்டிக் கொண்டே இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் கொஞ்சம் நஞ்ச இரையச்சம் உள்ளவனாக இருந்து கொண்டே இருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த இரையச்சம் என்கிற இப்படிப்பட்ட நன்மையின் பக்கம் விரையக்கூடிய, தீமையின் பக்கம் விரைய விடாமல், அதன் பக்கம் நம்மை தள்ள விடாமல் தற்காத்துக் கொள்ளக்கூடிய இந்த சுய பரிசோதனை இருக்கும் காலமெல்லாம் இபாதத்துகளும் நிரந்தரமாக இருக்கும். முதல்ல இந்த சுய பரிசோதனை நிரந்தரமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் திருக்குர்ஆன்ல சூரத்து ஷம்ஸ்ல சொல்கின்றான், கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, இந்த உள்ளம் யார் அதை தூய்மைப்படுத்தி கொண்டானோ அவன் வெற்றி பெறுகின்றான். அந்த தூய்மைப்படுத்துகின்ற எண்ணம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். இரண்டாவது கட்டம் நம்முடைய இபாதத்துகள், தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானுடைய முப்பது நாள் நோன்பு கடமை, கட்டாய கடமை. மற்ற காலத்திலையும் இந்த நோன்பை நமக்கு சொல்லித் தருகிறார்கள், இளைஞர்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். மாதா மாதம் ஐயாமுல் பியல், வெள்ளை நாட்கள் என்று சொல்வார்களே, திரை பதிமூணு பதினான்கு பதினைந்து வெள்ளை வெள்ளேர் என்று பௌர்ணமி நிலவு தெரியும் அல்லவா, அந்த நாட்களில் நோன்பு வைப்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பது சுன்னத் என்று சொல்லித் தருகிறார்கள். முஹர்ரம் மாசத்துடைய ஒன்பது பத்தாம் நாட்களில் நோன்பு வைப்பது சுன்னத்தாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். அரஃபாவுடைய நாள் என்று அந்த துல்ஹஜ் நாள் மாதத்தினுடைய ஒன்பதாம் நாள் நோன்பு வைப்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படியாக பல மாதங்களில் குறிப்பிட்ட சில நோன்புகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இளைஞர்களை பார்த்து இந்த நோன்பை தூண்டுகிறார்கள். உங்களுக்கு நீங்கள் நோன்பை வையுங்கள், இன்னஹு அகதுல் பசர், அது பார்வையை தாழ்த்தும், அஹ்சனுல் ஃபர்ஜ், அது கற்பொழுக்கத்தை பேணும், அது பாதுகாக்கும் என்பதையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளைஞர்களுக்கு தூண்டுகிறார்கள். இது மாதிரி ரமலானிலே இருக்கின்ற இந்த ஃபர்லான் நோன்பை நாம் கடைபிடித்தது போன்று சுன்னத்தான் நோன்புகளை கடைபிடிப்பதில் ஒரு அக்கறை காட்ட வேண்டும். அதே போல ரமலானில் நாம் ஐந்து வேளை தொழுகை நிறைவேற்றணுமா, அதோடு முடித்துக் கொள்ளாமல் ரமலான் அல்லாத காலகட்டத்திலும் நாம் மரணிக்கும் வரைக்கும் இந்த தொழுகை தொடர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனை சில நேரத்தில் பதறிவிட்டு வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக அமைக்க வைக்கவே இல்லை. மனிதனுடைய உள்ளம் என்பது அடிக்கடி பதறும். நன்மைகள் வரும்போது சந்தோஷமாக இருப்பான், தீமைகள் வரும்போது துக்கம் வரும்போது தாங்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற சூழ்நிலைக்கு வருவான். ஏனென்றால் குளிக்கல் இன்சான் லைஃபா, மனிதன் பதறக்கூடியவனாக பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றான். அதற்கு Islam ஒரு தீர்வு கூட சொல்கின்றது. இறை நம்பிக்கையிலிருந்து நாம் பின்வாங்குவதை விட, நம்முடைய உள்ளத்தை நாமளே ரொம்ப வருத்தி கொண்டு தற்கொலை என்ற சூழ்நிலைக்கு போவதை விட, இறை நம்பிக்கையில் உறுதியோடு இருந்து கொண்டு குஃப்ரியத்தினுடைய நிலைக்கு போய்விடாமல் எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னம்பிக்கை இழந்து விடாமல் இருப்பதற்கு Islam நமக்கு அழகான ஒரு படிப்பினை சொல்லித் தருகிறது. இந்த தொழுகையை நிலையாக நிரந்தரமாக நிறைவேற்ற வேண்டும்.
இல்லல் முஸல்லீன் அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன். இந்த தொழுகையாளிகள் இருக்கிறார்களே, இந்த தொழுகையாளிகள் பதற மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள், கலங்க மாட்டார்கள். அவர்கள் இந்த உள்ளத்திலே ஏற்பட்ட வருத்தத்திற்காக பதறி போக மாட்டார்கள். அதற்காக வேண்டி இந்த மார்க்கத்தை விட்டு விரண்டோட மாட்டார்கள், அதற்காக பலகீனப்பட மாட்டார்கள். யார்? எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? எழுபதாவது சூறாவில் இருபத்தி மூணாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அல்லசி அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன், தங்கள் தொழுகையில் நிரந்தரமாக இருப்பவர்கள். யார் தொழுகையை ரமலானில் மட்டும் கடைபிடித்து விட்டு அதற்கு பிறகு தொழுகைக்கு விடுமுறை கொடுத்து விட்டார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்லவில்லை. இவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை ஃபவைலுல்லில் முஸல்லீன் என்று அந்த சூறாவிலே சொல்லிவிட்டான். தொழுகையிலே பாராமுகமோடு இருக்கிறார்களே, அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம், அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பாராமுகமோடு இருப்பார்கள். யுராவுன், அவர்கள் தங்கள் தொழுகையை பிறர் காட்டுவதற்காக தொழுவார்கள். அதிலே அவர்கள் இதா காமு இல